Hi all, welcome to Shenba Nivas. இன்றைக்கி ஒரு எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஒரு gobifry எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நான் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்துடும். ஒரு cauliflower எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு சுடு தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்திருக்கேன். வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதில் நான் 1 teaspoon ginger garlic paste, 1 teaspoon chilli powder, 1 teaspoon Kashmiri chilli powder, 1 teaspoon coriander powder, 2 table spoon கடலை மாவு, 2 table spoon cornflour, 1 teaspoon salt, half lemon பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பெசரி விடுங்க. அதில் இருக்கிற தண்ணி மாய்ஸ்சரே வந்து இதுக்கு போதும். தண்ணி பத்தலை, ரொம்ப ட்ரையாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மட்டும் கொஞ்சமாக தண்ணி வந்து நீங்கள் தெளித்து பெசரி விடுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றி கிளற வேண்டாம். ஸோ இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ எனக்கு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். அவ்வளோதான். இதை நல்லா பெசரி வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹாட்டாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா, திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான ஈஸியான cauliflowerfry ரெடி ஆகிடும். சிம்பிளாக குவிக்காக செஞ்சிட முடியும். ரொம்பவே கிறிஸ்பியாகவும் அட் the same time டெலிஷியஸாகவும் இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். பேட்ச் பை பேட்சாக போட்டு நான் எடுத்துக்கிறேன். ஸோ நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோஸையும் சேனலையும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஃப்ரையை நீங்கள் அப்படியேவும் ஸ்நாக்ஸ்க்காகவும் சாப்பிட்லாம், இல்லை லஞ்சுக்கு சைட்ஸு சாப்பிட்லாம். இதை செய்யும்போதே பாதி காலி ஆகிடும், பசங்க எல்லாம் காலி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். கடையில் நீங்கள் வாங்குற மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் வாங்கும்போது உங்களுக்கு அப்படியே ரெட்டிஷாக இருக்கும். அவங்க வந்து கலர் பொடி ஆட் பண்ணியிருப்பாங்க. பட் நம்ம வந்து இங்கே காஷ்மீர் சில்லி மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். அந்த காஷ்மீர் சில்லியை வந்து உங்களுக்கு அந்த ரெட் கலர் கொடுத்துரும். ஸோ நீங்கள் வீட்டிலேயே இதை செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா வந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. அடுத்து வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு பார்க்கலாம். Till then bye. Thanks for வாட்சிங்.